Hello guys, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா color pencil technique தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டோம்ஸ் கலர்ஸ் தான் எடுத்திருக்கேன். 12 ஷேட் இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். நான் அதில் வந்து எப்படி ஈஸியாக டெக்னிக் வந்து நம்ம கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கலர் பென்சிலில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா நம்ம நல்லா பென்சிலை ஷார்ப் பண்ணிக்கணும். அதுக்காக நான் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, ஷார்ப் பண்ணிக்கிறேன். நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கணும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக ஒரு பாக்ஸ் போட்டுட்டு அதுக்குள்ளார ஃபஸ்ட்டு கலர் பண்ணி கரெக்டாக வருதா என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் இந்த பாக்ஸ்குள்ளார ஷேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இப்படி ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் எல்லா பிளேஸ்லேயும் ஈவனாக இருக்க மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கலர் பண்ணி பழகணும். இதில் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுவோன்னா பார்த்துக்கோங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டார்க்காக அடிப்பாங்க. இந்த மாதிரி என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க, ரொம்ப டார்க்காக இந்த மாதிரி ஓவர் டார்க் அடிப்பாங்க. அது நம்ம டார்க்காக அடிக்கணும், பட் வந்து எடுத்த உடனே நம்ம டார்க்காக அடித்தோம்னா அது ரொம்ப தப்பாயிடும். நம்ம ஏதாவது மிஸ்டேக்ஸாக இது பண்ணும்போது நம்மளால் அதை கரெக்ட் பண்ண முடியாது. அண்ட் நெக்ஸ்ட் இப்படி வெளியில் வர மாதிரி அடிப்பாங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு பிளேஸ்க்குள்ளார அடிக்காமல் அதை விட்டு அந்த கலர் வந்து வெளியில் போகிற மாதிரி அடிப்பாங்க. இது வந்து செகண்ட் மிஸ்டேக். அதுக்கப்புறம் அன்ஈவனாக இப்படி அப்படி இப்படி இந்த மாதிரி அன்ஈவனாக அடிப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். ஸ்லீப்பிங் மெத்தட், ஏன்னா நம்ம இப்படி ஸ்லீப்பிங் லைனில் அடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ஸ்டாண்டிங் லைனில் அடிக்கணும். இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே இப்படி எடுத்துகிட்டு இப்படி ஃபுல்லாக ஒரு ஹாஃப் இதுக்கு கலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து வர மாதிரி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த எட்ஜஸ்லாம் பாருங்கள், இந்த கார்னர்லாம் வந்து நமக்கு இது ஃபில் ஆகலை அப்படின்னா இப்படி சர்க்கிள் சர்க்கிளாக இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக படுக்க போட்டு இந்த மாதிரி ஃபில் பண்ணோன்னா அது கொஞ்சம் வெளியில் போகாமல் பார்க்கறதுக்கும் லுக் வைஸ் நல்லாயிருக்கும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் என்னென்னா டார்க் டு லைட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்துக்கோங்க, நான் அதுக்கு வேறு கலர் எடுக்கிறேன், க்ரீன். நான் எடுத்துருக்க க்ரீன். பார்த்துக்கோங்க, டார்க் டு லைட் இது ஃபுல் பாக்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஹாஃப் பாக்ஸ். டார்க்லேருந்து லைட் பெரியவங்க கொஞ்சம் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்குவாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஒரு 1 மந்த் ஆகிடும் இந்த மாதிரி அவங்க வந்து பண்ணுறதுக்கு.
இப்படி டார்க்லேருந்து லைட்டாக அப்படியே அந்த ஷேடை கொண்டு வரணும். ஓகே, இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி நான் சர்க்கிள் மெத்தட் யூஸ் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஒன், இது வந்து டவுன் டு மேலேருந்து கீழே வர மாதிரி நான் படிச்சிருக்கேன். அடுத்தது வந்து என்னென்னா கீழேருந்து மேலே போகிற மாதிரி நம்ம அடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஹாஃப் ஹாஃபாக நம்ம பிரித்து பண்ணும்போது ஈஸியாக பண்ணுவோம். அடுத்தது கிராசிங், இந்த மாதிரி கிராஸாக பண்ணுறது. இது இப்படி படுக்க போட்டு பண்ணும்போது நமக்கு வந்து அது ஈவனாக எல்லா பிளேஸும் ஈவனாக இருக்க மாதிரி தெரியும். நம்ம இப்படி வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல டார்க்காகவும் ஒரு இடத்துல லைட்டாகவும் இருக்கும். ஸோ இது பெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம இப்போ ஓரளவுக்கு டெக்னிக் தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்காக ஒரு ரொம்ப ஹைப்பர் ரியலிஸ்டிக் இல்லாமல் ஓரளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி ஒரு கேரக்டர் எப்படி நம்ம கலர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கலர் அடிக்கும்போது நமக்கு வந்து ஒரு சில கலர்ஸ் வந்து மெர்ஜ் ஆகும். பார்த்தீங்கன்னா எல்லோ நம்ம டார்க்காக அடிச்சிட்டோம்னா அது மேலே இன்னொரு கலரை வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஸோ நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ லைட்டாக அதுக்காக நான் அடிச்சிருக்கேன். அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரியே அடிக்கணும். ரியலிஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரியே அடிக்கணும். ஆரஞ்சு கலர் வந்து இப்போ டார்க் டு லைட் நான் இங்கே சொல்லி கொடுத்தேன்னா அதே தான் இங்கே டார்க் டு லைட், இது எல்லாத்துக்கும் நான் டார்க் டு லைட் ஓவராலாக கொடுக்குறேன். இதே மாதிரி கீழேருந்து மேலே. ஓகே, இப்போ நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறமா என்னென்னா இந்த எட்ஜஸில் இருக்குல்ல அதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் நம்ம டார்க் பண்ணணும். அதோட ஷேப்பை நான் இங்கே பாருங்கள் கொஞ்சம் இப்படி பெண்ட் பண்ணி வரைஞ்சிட்டு அதோட ஷேப்பை போட்டு விட்றேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இப்போ வந்து நான் ப்ரௌன் ஷேட் எடுத்துகிட்டு நம்ம வந்து லைட்டாக இங்கே மேலே வந்து இந்த ஷேப்புக்கு கொடுத்துட்டு இந்த சைட்லலாம் அந்த மாதிரி.
கொடுத்ததுக்கப்புறமா இங்கேயும் கொஞ்சம் நம்ம டார்க் டு லைட் மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறமா இப்போ எல்லோ வந்து நான் நல்லா டார்க்காக அடிக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம ஆரஞ்சாக அடிச்சுக்கலாம். இது ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமா பிளாக் color pencil எடுத்து பார்த்துக்கோங்க. நான் இது கீழே கொடுத்துட்டு இந்த லைன்ஸ் மட்டும் அப்படியே லைட்டாக கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல பெண்ட் ஆகிற இடத்துல மட்டும் நான் இங்கே பிளாக் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு லைட் க்ரீன் எடுத்து ஃபஸ்ட் ஓவராலாக ஃபஸ்ட் லைட்டாக தான் நம்ம அடிக்கணும். சேம் லைட் எல்லோ மாதிரியாக தான் லைட் க்ரீனும். இது பார்த்திங்கன்னா டோம்ஸ் 35 ருப்பியில் இருக்க color pencil யூஸ் பண்ணி தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒன் சைடு மட்டும் எல்லோ இப்படி கொடுத்துட்டு டார்க் க்ரீன் எடுத்து ஒரு அவுட்லைன் மாதிரி கொடுத்துட்டாவே போதும், பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஓகே கைஸ், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு.
நம்ம அதுக்கப்புறம் கீழே வந்து ஷேடோ வேணும்னா நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ கொடுத்தாச்சு. நீங்கள் மோஸ்ட்லி வந்து இந்த டெக்னிக்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக இம்ப்ரூவ் ஆக முடியும். இந்த மாதிரி ஆர்ட் ரிலேட்டடான வீடியோ தமிழில் வேணும் அப்படின்னா ஆர்ட் தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். Thank you for வாட்சிங்.